எபிசோட் 3ஓட தொடர்ச்சி இது. நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் உண்மையின் நிழல் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டில் நம்மளோட ப்ரீவியஸ் எபிசோட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸ்டார்டிங் எபிசோட்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இந்த கதை உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க, இந்த 4வது எபிசோடில் முந்தைய எபிசோட தொடர்ச்சி பார்க்கலாம். தனுஷின் கண்கள் பெரிதாக விரிந்தன. அவன் முன்னால் நின்றிருந்தவர் அவனுடைய சொந்த நண்பன் சுரேஷ். ஆனால் அந்த சந்திப்பு ஒரு சாதாரண சந்திப்பல்ல. இரவின் இருளில் பயமுறுத்தும் சூழலில் சுரேஷின் முகத்தில் ஏதோ ஒரு மர்மம் மறைந்திருந்தது. தனுஷ் குரல் நடுங்கியபடி, சுரேஷா, நீ இங்கே எப்படி என்று கேட்டான். சுரேஷ் இதை கேட்டு சிரித்தான். ஆனால் அந்த சிரிப்பு பழைய நட்பின் சிரிப்பல்ல. இதில் ரகசியமாய் ஏதோ மறைத்து வைப்பது போல இருந்தது. இவன் தனுஷிடம், நீ உண்மை தெரிஞ்சுக்கணும்னா என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. இப்போ நானும் உன் விளையாட்டில் ஒரு பாகம்தான் என்றான். உன்னை எச்சரிக்கைத்தான் நான் இங்கே வந்தேன் என்று அவன் குரலை தாழ்த்தி சொன்னான். அந்த வார்த்தைகள் தனுஷை இன்னும் குழப்பின. எந்த விளையாட்டு, யாருடைய விளையாட்டு என்று அவன் கேட்டான். சுரேஷ் எந்த பதிலும் சொல்லாமல் கையில் இருந்த ஒரு சிறிய கவரை எடுத்து தனுஷிடம் கொடுத்தான். இதுக்குள் உனக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. கவனமாக இரு. இதை யாரிடமும் காட்டாதே. உன்னை ஃபாலோ பண்ணுறவங்க உன்னை நெருங்காமல் இருக்கணும்னா கவரில் இருக்கிறதா நீ மறைச்சு வச்சுதான் ஆகணும். இதை சொல்லிட்டு சுரேஷ் திரும்பி சென்று விட்டான். காற்றில் அவன் நடக்கும் சத்தம் மட்டுமே கேட்டிருந்தது அன்று இரவில். தனுஷ் மற்றும் அந்த இருட்டில் கையில் கவரை பிடித்து கொண்டு ஷாக்காகி நின்றிருந்தான். தனுஷ் வீட்டிற்கு திரும்பி வந்தபோது அவன் மனசு இன்னும் அதிர்ச்சியிலேயே இருந்தது. அந்த கவரிற்குள் இருக்கும் பொருளை எடுத்து பார்க்கும்போது அதில் ஒரு ஃபோட்டோ இருந்தது. அந்த ஃபோட்டோ ஆலியா. ஆலியா கூட நிற்கும் ஒருவன். ஏற்கனவே தெரிஞ்ச முகம்தான், ஆனால் நினைவுக்கு வரல. யார் அந்த நபர், ஏன் ஆலியாவுடன் இருக்கிறான், அந்த படம் எதுக்கு எடுக்கப்பட்டது என்று யோசித்து கொண்டே இருந்தான் தனுஷ். அதே நேரத்தில் ஆலியாவும் அவள் வீட்டில் அமைதியாய் இல்லை. அவளோட ரூமில் உட்காந்துட்டு அவளோட சகோதரன் ரவியிடம் கடுமையாக பேசிகிட்டு இருந்தாள். ரவி, நீ என்ன என்கிட்ட மறைக்கிற? எனக்கு ஏதோ பெரிய விஷயம் நீ மறைக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. நீ அன்னைக்கு என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை என் மனசில் இன்னும் ஓடிட்டே இருக்கு. என்ன வார்த்தைன்னு ப்ரீவியஸ் எபிசோடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரவி கண்களை நேராக பார்க்காமல் சொன்னான். ஆலியா, நம்ம வாழ்க்கை சும்மா இல்லை. நம்மை சுற்றி நிறைய சதிகள் நடக்குது. நீ எதையும் அறியாமல் இருக்கணும், அதுதான் உனக்கு நல்லது என்றான். ஆலியா அழுதாள். எதையும் சொல்றதில்ல, ஆனால் ஏதோ என் பின்னால் நடக்குது, நான் ஏன் பயப்படுறேன், எனக்கு எதுவுமே தெரியல என்று புலம்பிக் கொண்டே சென்றாள். அந்த இரவு தனுஷ் தூங்க முடியாமல் அவன் வீட்டின் ஜன்னல் அருகே நின்று கொண்டிருந்தான். வெளியே காற்றின் சத்தம், நாய்களின் கூச்சல் மற்றும் தூரத்தில் ஒலித்த மர்ம குரல். தனுஷுக்கு யாரோ வீட்டை சுற்றி கவனித்து வருகிறார் போல இருந்தது. மெதுவாக தனுஷ் வீட்டின் கதவின் கீழ் யாரோ ஒரு சின்ன காகிதத்தை நுழைத்து சென்று விட்டார்கள். தனுஷ் அந்த காகிதத்தை எடுத்து பார்த்தபோது அதில் ஒரே ஒரு வரி எழுதப்பட்டிருந்தது. உண்மை தெரிந்தால் உனக்கு உயிர் இருக்காது என்று. இதை படித்ததும் தனுஷின் கைகள் நடுங்கின. இப்போது அவனுக்கு தெளிவாக தெரிந்தது, இது ஒரு சாதாரண பிரச்சனை இல்லை, இது உயிருக்கும் உயிருக்கு இடையிலான போராட்டத்தின் தொடக்கம் என்று அவன் நினைத்து கொண்டான். இரவு முழுவதும் தனுஷிற்கு தூக்கமே வரவில்லை. அந்த காகிதத்தில் எழுதப்பட்டிருந்த எச்சரிக்கை அவனது மனதை குழப்பிக் கொண்டே இருந்தது. உண்மை தெரிந்தால் உனக்கு உயிர் இருக்காது. அந்த வரிகள் அவனது மூளையில் சத்தமாக மீண்டும் மீண்டும் ஒலித்து கொண்டே இருந்தன. காலையில் சூரியன் உதிக்கும் போதும் கூட அவனது முகத்தில் ஒரு சோர்வு தெரிந்தது. தாயார் கவலையோடு கேட்டார், தனுஷ், உனக்கு என்ன ஆச்சு? கண்ணுக்கு கீழே கருவளையம் உருவாகி உள்ளது, என்ன பிரச்சனை உனக்கு? தூங்கவில்லையா என்று கேட்டாள். தனுஷ் அம்மாவிடம் பொய் சொல்ல முடியவில்லை. ஆனால் உண்மையையும் முழுமையாக சொல்ல முடியவில்லை. ஸ்ட்ரெஸ் தான் என்று சொல்லிவிட்டு அம்மாவிடம் சமாளித்தான். அதே நேரத்தில் ஆலியா வீட்டில் ஆலியாவும் அப்படிதான். ரவியிடம் மீண்டும் மீண்டும் கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருந்தாள். இன்று மன உறுதியுடன் அவன் சகோதரனிடம் பேசினாள். ரவி, நீ என்னமோ பெரிய ஆபத்துலேருந்து என்னை காப்பாற்றிட்டு இருக்கிற மாதிரியாவே நீ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு என்று கேட்கிறாள். எனக்கு உண்மை கண்டிப்பாக தெரியணும், யாரோ என்ன ஃபாலோ பண்ணுற மாதிரியாவே இருக்கு, உண்மை என்னன்னு சொல்லு. ரவியின் முகத்தில் ஒரு கலக்கம். ஆலியா, நான் உனக்கு சொல்லான்ட்டு தான் இருக்கேன், ஆனால் இப்போ நேரம் சரியில்லை. இந்த விஷயத்தை நான் உங்கூட சொல்லிட்டா உன் வாழ்க்கையே மாறி போகும் என்று ரவி சொன்னான். ஆலியா மேலும் கோபம் அடைந்தாள். நான் தெரியாமல் இருந்தால் என் வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும் என்று நினைக்கிறியா? இல்லை, என்னை உண்மையிலிருந்து விலக்க முடியாது என்று கூறினாள் ரவியிடம். அதே நேரம் தனுஷ் ஆபீஸ்க்கு சென்றான். அலுவலகத்தில் கூட அவன் மனம் வேலைக்கு செல்லவில்லை. அவனிடம் சுரேஷ் கையில் கொடுத்த அந்த கவர், அதில் இருந்த புகைப்படம், ஆலியா மற்றும் அந்த மர்மமான மனிதன், இது பற்றியே அவன் சிந்தித்து கொண்டிருந்தான். தனுஷ் ஆஃபீஸில் இருக்கும்போது தனியாக அந்த டைமில் அவனுடைய நண்பன் சுரேஷ் திடீரென ஆஃபீஸ்க்கு வந்தான்.
தனுஷ், நான் சொன்னேன்ல, இந்த விளையாட்டு ஒரு சின்ன விஷயம் அல்ல. உன்னோட வாழ்க்கையிலும் ஆலியாவின் வாழ்க்கையிலும் அசுர சக்தி போல இது விளையாடிட்டு இருக்குது. இதை நீ தெரிஞ்சுக்கணுன்னா இன்னைக்கு சாயங்காலம் நீ பழைய லைப்ரரிக்கு வா. அங்கே இன்னொன்று பொருள் உங்கூட தர, அதையும் பார் என்று சுரேஷ் தனுஷிடம் கூறினான். அந்த வார்த்தைகளால் தனுஷ் அதிர்ந்தான். இன்னும் என்ன ரகசியம், பழைய லைப்ரரிக்கு எதற்கு என்று யோசித்தான். சாயங்கால நேரத்தில் தனுஷ் அந்த லைப்ரரிக்கு போனான். லைப்ரரிக்குள்ள ஃபுல்லாக தூசி படைஞ்சு பழைய புக்ஸை நிறைய கிடந்துச்சு. விளக்குகள் கூட மங்கலாக எரிந்து கொண்டிருந்தன. அவன் மெதுவாக உள்ளே சென்றான். மேசையின் மேல் ஒரு பழைய டைரி ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அந்த டைரியில் ஒரு பேர் எழுதிருந்துச்சு, ரவியின் தந்தை. ரவியின் தந்தை என்று எழுதப்பட்டிருந்த இருப்பதை பார்த்து தனுஷின் மூச்சு நிற்கும் அளவுக்கு அவன் அதிர்ச்சி அடைந்தான். இது எப்படி சாத்தியம்? ரவியின் தந்தை, ஆலியாவின் குடும்பம், இவையெல்லாம் எப்படி ஒன்றாக இணைகிறது என்று. அவன் டைரியை திறந்தான். முதல் பக்கத்தில் பெரிய எழுத்துக்களில் ஒரு வாக்கியம் எழுதப்பட்டிருந்தது. அது என்னவென்றால், உண்மையின் நிழல் யாரையும் விடாமல் துரத்தும். தனுஷின் இதயம் துடிக்க துடிக்க அவன் இன்னும் படிக்க தொடங்கினான். அந்த டைரியில் எழுதப்பட்டிருந்தது அவனுடைய வாழ்க்கையை முற்றிலும் தலைகீழாக மாற்றப் போகிறது. அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா எபிசோட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களாலேயே எல்லா எபிசோடையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.